Hello, welcome to Anu's Kitchen. நமக்கு சென்னை பீச்னா ஞாபகத்துக்கு வராது பட்டாணி மசாலா. இப்போது அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் அரை கிலோ அளவு உள்ள பட்டாணியை உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மசிய வேக வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பத்து பல் அளவு பூண்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது. ஒரு மிக்சி ஜாரில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோட தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து விழுதை நல்லா எண்ணெயோடு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் இதில் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். கிரேவி நல்லா கலந்ததுக்கப்புறமா அதில் தேவைக்கு ஏற்ப அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நாம் பட்டாணியில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் தேவையான அளவு கொஞ்சம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நாம் வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மசிச்சு விடணும். கிரேவியோட நல்லா அது கலந் கலக்கிற அளவுக்கு மசிச்சு விடணும். நல்லா மசிஞ்சு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கிரேவி நல்லா திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை தூவி பரிமாறலாம். டேஸ்டியான பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.